Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த நாளில் ஒரு வசனத்தை கொண்டு உங்களோடு கூட கர்த்தர் பேசுவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, ஸ்திரீயே புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள். பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது, புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, ஸ்திரீயே புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் என்று வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஆதாமை பார்த்து ஆண்டவர், மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவோமாக என்று சொல்லி கர்த்தர் ஏவாளை உண்டாக்கினார். புருஷனுக்கு துணையா இருக்க தான் கர்த்தர் ஏவாளை உண்டாக்கினார். அதுதாங்க வசனம் சொல்லுகிறது. அப்போ ஸ்திரியே, அன்பு சகோதரியே, நீ உன் புருஷனுக்கு நீ எப்பவுமே துணையா இருக்கணும். எப்பவுமே உன் புருஷனுக்கு நீ எப்பவுமே கிரீடமா நீ ஆசீர்வதிக்கப்பட்டவளா இருக்கணும். கர்த்தருடைய சமூகத்துல நீ ஆசீர்வதிக்கப்பட்டவளா இருக்கணும். ஸ்திரியானவள் தன் புருஷனுக்கு கிரீடமா இருக்கிறாள் என்று வசனம் சொல்லுகிறது. எப்பவுமே நீங்க தாங்க அவங்களுக்கு மகிமை, நீங்க தாங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதனால புருஷனுக்கு ஆசீர்வாதமா, குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா, பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா, சமுதாயத்துக்கு ஆசீர்வாதமா ஸ்திரீகள் வாழ உங்களை அர்ப்பணித்து உங்க வாழ்க்கையை கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க புருஷன் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி கிறிஸ்துவுக்குள்ள கீழ்ப்படிந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆணும் பெண்ணுமாக கர்த்தர் உண்டாக்கி, ஆண்டவரே, ஆதாமுக்கு ஏற்ற துணையாக ஏவாளை கொடுத்தது போல நீர் கொடுத்திருக்கிற இந்த குடும்ப வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம், இந்த ஸ்திரீக்காக ஸ்தோத்திரம். இவர்கள் கர்த்தருக்குள் கட்டப்பட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தில் வளர இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். தடைகள் உடைக்கப்படட்டும், கட்டுகள் அறுந்து போகட்டும் சுவாமி. புருஷனுக்கு துணையாய் இந்த ஸ்திரீ இருந்து ஆண்டவரே, இந்த மனைவி இருந்து ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வதியை பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.